அதே நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை படிக்கும் போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பொருட்கள் யாருடையாவது யாரும் குடியிருக்காத ஒரு வீட்டிலே இருக்கிறது என்றால் அது வேறொருவருடைய வீடு, அந்த வீட்டுக்குள் நுழையும் போதும் நாங்கள் அனுமதி கேட்க வேண்டுமா என்று கேட்டபோதுதான் அல்லாஹு தஆலா சொல்றான், லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தத்ஹுலு புயூத்தன் கைர மஸ்கூனத்தின் ஃபீஹா மதாஉல் லக்கும். உங்களுடைய பொருள்கள் இருக்கக்கூடிய வீடு அதில் யாரும் குடியிருக்கவில்லை என்றால் அதற்குள் நீங்கள் கதவை தட்டி அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களிடமும் கீ இருக்கிறது, இன்னொருவரிடமும் கீ இருக்கிறது, எல்லோருமே பொருளை வைத்திருக்க வியாபாரிகளுக்கு இது பொருந்தும், ஒரு ஸ்டோர் மாதிரி பயன்படுத்துவாங்க. அப்படியான வீடாக இருந்தால் அங்கே அனுமதி பெற வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு சொல்கிறார். இதிலே அல்லாஹு தஆலா ஒவ்வொரு வசனத்தை முடிக்கும் போதும் வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், முதலாவது வசனத்தை முடிக்கும் போது நீங்கள் செய்யக்கூடியவைகளை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான். எனவே இந்த விஷயத்தில் நீங்கள் பொடுபோக்காக இருந்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு சட்டம் போட்டிருக்கிறான், அடுத்தவர்களுடைய வீடுகளுக்குள் நீங்கள் நுழையும் போது அனுமதி பெற வேண்டும் என்ற சட்டம் யாருடைய சட்டம்? அல்லாஹ்வுடைய சட்டம். எனவே நீங்கள் இதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். சிலருக்கு அவங்களுக்கு எது பெருசா இருக்கோ அதை பெருசா எடுப்பாங்க, அவங்களுக்கு பெருசாக தென்படாத விஷயங்களை விட்டுருவாங்க. நிறைய பார்க்கணும் சுண்ணாவுடைய விஷயத்தில் இருந்தாங்க. சிலர் என்ன செய்வாங்கன்னா சுண்ணாவுல தொழுகையில் உள்ள சுண்ணாக்களை தூக்கி பிடிப்பாங்க, லைஃபில் உள்ள சுண்ணாக்களை விட்டுருவாங்க. இப்ப சிலரை நீங்க பார்க்கலாம், சஃப்ல நெருக்கமாக நிற்பதில் கடும் ஸ்ட்ரிக்டா இருப்பார். ஒரு சின்ன இடைவெளி இருந்தாலும் அடுத்தவருடைய காலை மிதித்து சஃபை ஒழுங்குபடுத்துவார். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். அதே போல இமாம்களை பார்க்கிற நேரம் எல்லாம் என்ன சொல்லிக் கொண்டிருப்பாருன்னா, இந்த மக்கள் சஃப்ல ஒழுங்கா நிக்கிறாங்கல்ல அதை பாருங்க. ஆனா அவர் தாடி என்கிற சுண்ணாவை பற்றி கவனத்தில் எடுக்க மாட்டார். அல்லது கரண்டைக்கு மேலே உடுத்தல் என்கிற சுண்ணாவை பொறுத்தவரையில் அதை கவனத்தில் எடுக்க மாட்டார். அல்லது தொழுது முடிந்த பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த திக்ருகளை செய்தல் என்கிற சுண்ணாவை பொருட்படுத்த மாட்டார். இப்படி சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு சிலது முக்கியமாக பட்டுவிடும். அப்படி ஒரு முஸ்லிம் இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் எல்லாம் முக்கியம்தான். தொழுகையில் உள்ள சுண்ணாவும் முக்கியம்தான், நோன்பில் உள்ள சுண்ணாவும் முக்கியம்தான், அதே போன்று திருமணத்தில் உள்ள சுண்ணாவும் முக்கியம்தான், சமுதாய வாழ்க்கையில் உள்ள சுண்ணாவும் முக்கியம்தான். எல்லாவற்றிற்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே இந்த வீட்டுக்குள் நுழைவது தானே, என்னுடைய சிஸ்டருடைய வீடு தானே, என்னுடைய தாயுடைய வீடு தானே, நான் எப்படி போனா தான் என்ன என்று நீங்கள் நினைக்காதீர்கள். வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நீங்கள் செய்யக்கூடியவைகளை அல்லாஹ் மிக நுணுக்கமாக அறிந்தவனாக இருக்கிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லாஹு யஅலமு மா துபுதூன வ மா தக்துமூன். நீங்கள் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் அறிவான், நீங்கள் மறைப்பதையும் அல்லாஹ் அறிவான். அல்லாஹ்வுடைய வல்லமை இங்கே சொல்லப்படுகிறது. ஒரு மூமினை பக்குவப்படுத்துவதற்கான ஒரு வசனம் இது. ஒரு மூமினை பொறுத்தவரையில் இரட்டை வேடம் போடக்கூடியவனாக ஒரு மூமின் இருக்கக்கூடாது. ஒரு மூமினுக்கு ஒரு முகம்தான் இருக்க வேண்டும்.
அவன் தனிமையில் இருக்கும் போதும் அதே முகம்தான் இருக்க வேண்டும், சமுதாயத்தில் வந்தாலும் அதே முகம்தான் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அல்லாஹ்வை பற்றிய சரியான நம்பிக்கையும் புரிந்துணர்வும் இல்லாத காரணத்தினால் மக்களை நம்ம எப்படி பார்க்கிறோம்? மக்கள் மத்தியில் வந்தால் மாஷா அல்லாஹ் அவர் பெரிய ஒரு அவுலியா, பெரிய ஒரு தக்வாதாரி. பேசும்போது அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை பார்த்தால் இவரை விட தக்வாதாரி யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு தக்வாதாரியை போன்று பேசுவார். வீட்டுக்கு போய்விட்டால் அங்க இஸ்லாம் கிடையாது, தலைகீழாக இருக்கும். அல்லாஹ்வை ஒரு மனிதன் சரியாக புரிந்து கொண்டால் இந்த இரட்டை வேடம் அவனிடம் இருக்காது. வல்லாஹு யஅலமு மா துபுதூன வ மா தக்துமூன். நீங்கள் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் அறிவான், நீங்கள் மறைப்பதையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான்.